Vegetable noodles எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பட்டாணி, பீன்ஸ், கேரட், குடமிளகாய், முட்டைக்கோசெல்லாம் நைஸாக நறுக்கி எடுத்துருக்கேன். 7 பூண்டு பல் பொடியாக நறுக்கி எடுத்துருக்கேன். நூடுல்ஸ் நான் ஒரு 5 இதை சேர்த்துக்கிறேன். நூடுல்ஸ் பேக்கெட்டில் வர்ற மசாலா, அதில் கொடுத்துருக்க அந்த மசாலாவை உடச்சி சேர்த்துட்டு காரமாக வேணுன்னா அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு பொடி, 1 2 பொடி பண்ண காஞ்ச மிளகாய் அரை டீஸ்பூன். இதுக்கு பதில் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கடாயில் தனியாக தண்ணி கொதிக்க வச்சுட்டு நூடுல்ஸ் சேர்த்துடலாம். கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து குழையாமல் வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ வெந்துடுச்சு, வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு தனியாக அகலமான ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ வடித்த நூடுல்ஸை இதில் சேர்த்துடணும். சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு அகலமான கடாய் வச்சுட்டு தேவையான அளவு வெண்ணெய், பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி சேர்த்துடலாம். குடமிளகாய் முட்டைக்கோசும் கடைசியாக சேர்த்தா போதும். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு, எடுத்து வச்சுருக்க மசாலா, இன்னும் கொஞ்சம் காரமாக வேணுங்கிறனால கொஞ்சம் பொடிச்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ முட்டைக்கோஸ் குடை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு கலர் கலரிக்கலாம். அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு நூடுல்ஸை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ காய்கறி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.